இதுக்கு முன்னாடி லைவ்ல வந்தேன். ஆனால் யாரும் காணோம். அதனால் நான் அதை கட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம எடுத்திருக்க இதுக்கு மொதல் எடுத்திருக்க பார்த்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பெரண்டையோட நன்மைகளை பற்றி தான் நம்ம நிறையா பார்த்தோம். அதுக்கு அடுத்து நம்ம அன்றைக்கி ரெண்டாவதாக நம்ம எடுத்திருக்க தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அடுத்து வந்து பொங்கல் வரப்போகுது. பொங்கலை பற்றி தாங்க. பொங்கலில் வந்து விசேஷமே என்ன அப்படின்னா கரும்பு தான். நிறையா பேர் இப்போ வந்து இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் எல்லாமே அதை ஒரு ட்ரெண்டாக வந்து கரும்பு வந்துலாம் நான் சாப்பிட மாட்டேன், அது வந்து பல்லில் சிக்கும் அந்த மாதிரி சொல்கிற ஆட்கள் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், பார்த்துட்டும் இருப்போம், கேள்வியும் பட்டிருப்போம். அப்பேற்பட்ட கரும்போட நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு. கரும்பில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. கால்சியம், நார்ச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், அப்புறம் வந்து தைமன் அப்படின்ற நிறைய எக்கச்சக்கமான நன்மைகள் வந்து இந்த கரும்பில் இருக்குது. உங்களுக்கு கரும்பு பிடிக்குமா, இல்லை வந்து நீங்கள் வந்து கரும்பு வந்து பிரியப்பட மாட்டீங்களா அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம வெயிட் பண்ணுவோம் யாராவது வர்றாங்களா என்னன்னு பார்க்கறதுக்காக. கரும்போட நன்மைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இங்கே ஃப்ரான்ஸ்லேயே எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த மாதிரி கரும்பெல்லாம் கிடைக்காது. இந்த க்ரீன் கலரில் வந்து இந்த சுகர் கேன் ஜூஸ்க்கு வந்து போடுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப ரேராக வந்து கிடைக்கும். ஆனால் ஒரு தடவையும் சாப்பிட்டது கிடையாது. ரொம்ப ரேர் தான். ஒரே ஒரு தடவை வாங்கியிருக்கேன் இந்த கரும்பு. இந்தியாவில் வந்து நிறையா கரும்புகள் வந்து இந்நேரம் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து வந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு வந்து அந்த ரேஞ்சுக்கு கிடைக்காதுங்க. இப்போ கொண்டு வராங்களா என்னன்னு தெரில. பாரிஸில் வந்து இருக்கும். ஆனால் மேபி அவங்களுக்கு அங்கேருந்து கரும்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து சேல் பண்ணும்போது என்ன நினச்சி இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. கரும்பு வந்து அந்த ரேஞ்சுக்கு வந்து இங்கே வராது. ஊர் பக்கமெல்லாம் இப்போ நல்லா கரும்பு எல்லாமே நல்லா நேரம் வந்திருக்கும். ஏன்னா ஒரு 4 நாள் கூட இல்லை நம்மளுக்கு வந்து பொங்கலுக்கு.
கரும்புல இருக்க நன்மைகள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். வாங்க வந்து கலந்துக்கோங்க லைவ்ல. கரும்புல பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே தான் நிறையா சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து, கால்சியம் சத்து, பொட்டாசியம், இரும்பு சத்து, இந்த மாதிரி எக்கச்சக்க சத்துக்கள் வந்து கரும்புல இருக்குதுங்க. நீங்கள் எல்லாருமே வந்து பொங்கலுக்கு வந்து தயாராகிட்டீங்களா? பொங்கல் பற்றி தான் நம்ம இதுக்கு முன்னாடியும் பார்த்தோம். இப்பயும் நம்ம வந்து பொங்கல் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட சின்ன வயசு நினைவுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த இதில் வந்து தாராளமாக வந்து கலந்துக்கிட்டு வந்து ஷேர் பண்ணலாம். என்ன பண்ணுவீங்க, எது பண்ணுவீங்க அப்படின்றதையும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு வந்து சின்ன பிள்ளைலலாம் வந்து அது இதெல்லாம் பண்ண மாட்டேங்க. சின்ன பிள்ளையிலையுமே அப்படி தான் நிறையா இழுத்து போட்டு பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. வீட்டில் அம்மாவே எல்லாம் பார்த்துருவாங்க. அதனாலேயே வந்து நிறைய விஷயங்கள் நிறைய இதெல்லாம் பண்ணுறது கிடையாதுங்க. ஃபோன் வந்து அது இதாகலைங்க, அவ்வளோதாங்க. நீங்களும் வந்து ஷேர் பண்ணுங்க. மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க என்ன ஏதுன்றதையும். வந்து லைவ்ல வந்து கலந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா கரும்பு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து மன அழுத்தமே குறையுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கரும்புல வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ தான் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரத்துக்காக வந்து கரும்பை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் இருக்கிறத வந்து எடுத்து இது பண்ணாமல் நிறையா வந்து கலப்படம் பண்ணி நம்மளுக்கு வந்து கரும்புலேருந்து தானே வந்து சுகர் வருது. நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற காஃபி பயன்படுத்துகிற சர்க்கரையாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அது வந்து கரும்புலேருந்து தான் வருது. ஆனால் வந்து வியாபாரத்துக்காக கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கலப்படம் பண்ணிடுறாங்க. அதனால நம்மளுக்கு வந்து முழுசா வந்து அதில் இருக்க நன்மைகள் எதுவுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்றதான் ஒரு வருத்தத்தக்க செய்தி. இங்கேயுமே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து சுகர் கேன் சுகர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து படம் போட்டே நம்மளுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ப்ரௌன் சுகர் மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அது உண்மையாலுமே அது வந்து ப்ரௌன் சுகரா இல்லை என்ன ஏதுன்றது தெரியாது நம்மளுக்கு. இன்னொன்று வந்து இந்த கரும்புல வந்து புற்றுநோய் வர்றது கூட தடுக்கிறாங்களாம். அவ்வளோ வந்து நன்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஆக்சிஜன் அப்புறம் வந்து நிறைய வந்து நன்மைகள் இருக்குது. பல்லுக்கு வந்து உறுதி வந்து அவ்வளோ ஒரு பலம் தருது இந்த கரும்புனால அப்படின்றாங்க. அதனால நீங்களும் வந்து இந்த வரப்போகிற பொங்கலுக்கு வந்து கட்டாயம் வந்து கரும்பு வாங்கி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க வர்ற பொங்கலை.
இன்னொன்று மேலும் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த கரும்புல வந்து இல்லாத நன்மைகளே கிடையாது. சிறுநீரகம் த்துக்கு வந்து இந்த கரும்பு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா, இந்த கரும்புல வந்து பொட்டாசியம் மற்றும் குறைந்த அளவிலான சோடியம் இருக்குது. சரிங்களா? அதனால வந்து இது வந்து சிறுநீர் வந்து நம்மளுக்கு வந்து வெளியில போகும் இல்லைங்களா? அந்த யூரின் சிக்னஸ்ல கூட வந்து இந்த கரும்பு வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ரிலீஃப் குடுக்குதுன்றாங்க. அப்ப எவ்வளோ அளவு பயன் இருக்குது பார்த்தீங்களா? பல்லுக்கு வந்து ரொம்பவே நல்லது கரும்பு சாப்பிட்றதுனால. அந்த கரும்பு வந்து நம்ம வந்து கடிக்கும் போதே அந்த பல்லு வந்து மேலும் வந்து நல்லா பலமா இருக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க வந்து கட்டாயம் வந்து கரும்ப வந்து வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க இல்ல, வாங்கி சாப்பிடுங்க. கரும்பு ஜூஸ் வந்து வெயில் காலத்துலலாம் வந்து இந்த பாட்டில்ல விக்கிற ஜூஸு அந்த மாதிரியெல்லாம் குடிக்காம, நல்லா இயற்கையா வந்து கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. அந்த மாதிரி நீங்க வாங்கி குடிங்க. இன்னொன்னு வந்து கரும்பு ஜூஸில வந்து இந்த சுண்ணாம்பு சத்து அதிகமா இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் உடம்புக்கு போகும். அத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு பேசுறோம். அதனால நீங்க வந்து கரும்பு வந்து குழந்தைங்களுக்கும் வாங்கி குடுங்க. இது பண்ணுங்க. கரும்புல வந்து நெறைய சத்துக்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? கல்லீரல் ஓட பிரச்சனையை வந்து சரிப்படுத்துறது கூட இந்த கரும்பு வந்து உதவுதுங்க. அவ்ளோ நல்லது உடம்புக்கு. கரும்புல வந்து நம்மளுக்கு வந்து டைரக்ட்டா அதில இருக்கிற அந்த பல்ப்ல வந்து எந்தவித இதுவுமே கெமிக்கல் இல்லாம, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி இது போடுறதுனால நம்மளோட சருமத்த கூட வந்து கரும்பு வந்து அவ்வளோ பளபளப்பா வச்சுக்குருமாம். சர்க்கரை வியாதிக்காரவங்களுக்கு வந்து நம்ம வந்து பெரும்பாலும் இனிப்புகள் வந்து தரமாட்டோம். ஆனா வந்து இந்த கரும்பு சாப்பிடுவதன் மூலமா அவங்களுக்கும் வந்து எந்தவித அந்த சுகரோட அளவுகள் வந்து அதிகமாகாது. ஓரளவுக்கு அது வந்து இதா தான் எந்த அளவுல இருக்கோ அதே அளவுல தான் இருக்கும்னு சொல்லி நன்மைகள் இருக்கும். அதனால நீங்களும் வந்து கரும்ப வந்து பயன்படுத்துங்க. பார்ப்போம் யார் வர்றாங்கன்னு. யாரையுமே ஆனா லைவ்ல காணோம். நானுமே இன்னைக்கு நான் இப்ப யோசிச்சுக்கிட்டே தான் லைவ்ல வந்தேன். என்னடா பண்றது? லைவ் போமா இல்ல வேணாமா? அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாரையுமே காணோம் அப்படின்னும்போது என்ன பண்றதுன்னு தெரில. பார்ப்போம் யாராவது வராங்களான்னு. இல்லைன்னா நம்ம வந்து இந்த லைவை வந்து அப்படியே கட் பண்ணிட்டு விடுகதை லைவா மாத்திரலாம்.
யாரையுமே காணோம். சரி, நம்ம விடுகதை லைவுக்கே போயிடலாம். இந்த லைவை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா 10 நிமிஷம் ஆச்சு, யாரையும் காணோம்.